சோனா பிரதர்ஸ் விஜய் தம்பதிகள் 5001. சீப்பை ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணே. என் ஃபோன் நம்பர் என்ன? இது ஒரு விளம்பரமா? நன்றி நன்றி தம்பி. என்னை பார்த்தா ரொம்ப கோமாளியை தானே தெரியும் அவங்களுக்கு. வாழ்த்துக்கள். உனக்கு நான் 5000 தரேன், நல்லா இருந்துக்கிருவியா? தரேன், இப்போ தரேன். ஆ போப்பா. அது வேணா இழிச்சா பையன் பப்புன்னு வரையும் அவன்கிட்ட பேசணும். நான் அப்படி ஆள் கிடையாது. தன்னால் நான் கூத்தான்னா தான் அங்கே அன்பாலத்தில் உள்ள அந்த சீவனுக்கெல்லாம் கஞ்சி. எனக்கு அப்புறம் அதுகளை யார் பார்க்குறேன்னு நான் டெய்லி டெய்லி மனம் உடஞ்சிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு பகுமானம். தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
தென்பாண்டி அட ராமநாடு ஏ ராமேஸ்வரம் அவர் படுத்திருப்பது அந்த பேக்கரும்பா அவர் தான் அப்துல் கலாம். தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம். அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி ஐயா.
அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி
வெற்றிகளை குவித்தார் ஐயா. பெரும் பாசமிகு நம்மளெல்லாம் தென்பாண்டி ராமன் நாடு அந்த தேசப்பிதா அப்துல் கலாம். பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போல இருந்தவரா கலாம் அவர்கள். அப்படி இருந்தார்.
பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
கல்வி வளம் தந்தார் ஐயா, இளைஞர்களை கனவு காண சொன்னார் ஐயா. தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம். என் மீது அங்கே மின் மீது கனகி வீணார், தமிழக மண் மீது புகழ்ந்து வீணார்.
விண் மீது கனகேறினார், தமிழக மண் மீது புகழ் தூவினார்.
உங்களை எண்ணி பாடுகின்றோம் பெரும் உத்தமரா தங்க கலா. தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம்.
இது உங்களுடைய வருகை எங்கள் பொன்னமராவதிக்கு தரிசனம். உங்களுடைய அன்பாலயமும் நீங்களும் உங்களுடைய குழுவினரும் மென்மேலும் வளர அல்லாஸ்க்கு அருள் புரிவார். உங்களுடைய தீவிர ரசிகன் பாண்டிமான் நகர் சதாம் ஹுசைன் என் அன்பு உறவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணே. ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா, ஏவுகணை நாயகன். இன்னும் உலக நாடுகள் எந்த நாடுகள் போர் தொடுத்தாலும் ஒரு தமிழனை பார்த்து பயப்படத்தான் செய்யும். அவர்தான் ஏவுகணை நாயகன் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா. இன்னைக்கு காலையில் கூட எல்லாரும் இந்த நியூஸ் பார்த்துருப்பீங்க. ஒரு 3 பொம்பளை பிள்ளை, ஒரு வறுமையில் உள்ள ஒரு குடும்பம், ஒரு ஓட்டு வீடு, சிலிண்டர் கசிவு இதாகி வீடு தீப்பிடிச்சி எரிஞ்சிருச்சு. அந்த பிள்ளைக்கு வர்ற 6ஆம் தேதி கல்யாணம். வட்டிக்கு வாங்கி ஒரு 3 லட்சம் வச்சுருப்பாங்க போல, அது எரிஞ்சு போச்சு. 8 பவன் நகையும் போச்சு. அங்கே சென்று ஒரு 25,000 காலையில் போய் கொடுத்துருத்தேன். நாடகத்துக்கு வந்திருக்கேன் அன்பு உறவுகளே. இதே ஏன் விளம்பரம் இல்லை இங்கே, அவங்களுக்கு நடக்கும் போதே தெரியும். இதில் பிடிக்காதவன் வீடு எரிஞ்சாலும் போய் நல்லா எரிஞ்சிருக்கான்னு பார்த்துட்டு வருவேன். இந்த உலகத்தில் யாருமே அதிக நாள் வாழ போகிறது கிடையாது. நல்லது செய்ய நினச்சவன் அதிக நாள் இருக்க போகிறதும் கிடையாது. இல்லை சொல்ல வரேன், நான் யார், எப்படி இந்த நாடக உலகத்துக்கு வந்தேன், ஏன் இந்த சேவை செய்கிறேன்னா விளம்பரத்துக்கு செய்யலை. அன்னைக்கு இதே எம்கேஆருக்கு சோத்துக்கு வழி இல்லை. அவன் 4 பேர்ட்ட காலில் விழுந்து தானே சோறு சாப்பிட்டேன். இன்னைக்கு அவன் 400 பேர்த்து 500 பேர்த்துக்கு சோறு சாப்பிட்ற அளவுக்கு நாடகத்தில் சம்பாதிக்கிறேன். அப்போ அதை நினைக்கணும். இதுதான் உண்மையை தவிர நானாக நினச்சிருந்தேன்னா நாடக உலகத்தில் என்னைய மாதிரி யாரும் சம்பாரிச்சதே கிடையாது. இன்றைக்கி நான் நினச்சிருந்தேன்னா நான் வர்ற காரே 1.5 கோடிக்கு இருக்கும். ஏன் அதெல்லாம் நினைக்கலை? அந்த வறுமை என்னை விட்டு போகல. நான் கூத்தாடினாலும் உங்களை மாதிரி ஆள் பசியை போக்குற பேர் வாங்கினா ஆட்டக்காரன் நான் பேர் வாங்கியிருக்கேன், அவ்வளோதான். ஏன் மேடை மேடைக்கு இதை சொல்கிறேன்னா, என்னுடைய தம்பிகள் எல்லாம் இன்னைக்கு தீய பழக்கத்தில் கெட்டு போகிறாங்க. நீங்கள் எல்லாம் நினைக்கணும், என்னையே அந்த ஆள் பப்புன்னு ஒரு ஆள் ஒரு அனாதை இல்லம்லாம் வச்சு நடத்துகிறான் நம்மளை, அந்த ஆள் செய்கிறேன், நம்ம ஏன்டா செய்யக்கூடாது அப்படின்னு நீ 2 பேர்த்துக்கு நீ கஞ்சி ஊற்றினா கூட நீ தான் அந்த உலகத்தில் புனிதமான மனிதன். அதைத்தான் நினச்சி பார்க்க. எத்தனையோ பேர் நம்ம நினைக்கிறான், அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படித்தவர் தான் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா. அவர் அரசு பள்ளியில் படித்து பட்டம் பெற்று உலக நாட்டுக்கு பயங்காட்டலையா, ஏவுகணை நாயகனா வரலையா? நம்ம என்ன பண்ணுறோம்? காசை கொடுத்து கல்வியை யாரும் விலைக்கு வாங்க முடியாது. கோடிக்கணக்கில் காசு வச்சு தன்னுடைய பிள்ளையை அனுப்புவார், 100க்கு 12 மார்க் வாங்குவேன். ஆனால் அன்றாட வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி காலில் முள்ளடிச்சு விறகு வெட்டக்கூடிய என் தமிழனுடைய குழந்தை 100க்கு 100 வாங்கும். அங்கேதான் நிலை.
இவன் திருந்த மாட்டேன். இவன் கடைசி காலம் வரைக்கும் இந்த சீக்கு இவனுக்கு போகாதடா. எதுக்கு புத்துரு கத்துற? கப்ளிங் ஓஸ் இங்கே வா. நீ தான் ஓஏபி வாங்குற, உனக்கு கப்ளிங் ஓஸா? உனக்கு ஒல்லி தமிழ் செக்ஸ் வீடியோ ஓடிடு. நீர் கசிவா? இதை நான் சொல்லி தொலைச்சிட்டு பள்ளிக்கூடத்து பயில போனால் இதை பாடமாக படிச்சுட்டு போகிறாங்க ரோட்டில் போகும்போது. ஏன்டா கப்ளிங் ஓசுன்னு எம்கேஆர் சொன்னாரே, என்ன அது? அவன் சொல்கிறேன் கப்ளிங் என்றால் கசிவது, ஓசி என்றால் கசிவை நிறுத்தி மாற்றுவதுன்றேன். ஆபாசமான வார்த்தைகள் தமிழ் அகராதியில் இருந்ததை அதை ஆபாசம் இல்லாமல் மாற்றினது இந்த வார்த்தைகள்லாம். அதே கப்ளிங் போடா, என் கப்ளிங் மையன்னா பேசிக்கலாம். யார் மாமா? இப்போ அரசாங்க பள்ளிக்கூடத்தில் எல்லாரும் சேர்த்து விடுங்களேன் பிள்ளைகளை, அது அறிவு சார்ந்த பிள்ளைகளாக வந்துடும். ஏன்னா வறுமையை நினச்சி படிச்சிருங்க. நம்ம என்ன பண்ணுறோம், சில காசு வச்சுருக்க ஆளுகள்லாம் ஆஃபீஸ் போயிட்டு வந்தோடனே மயனை கேட்குறேன் பொண்டாட்டிக்கிட்ட, பையன் எதுவும் பேசுனானா? பொண்டாட்டி சொல்லுது, ஆமாங்க மதியம் இட்லி ஓட்டிக்கிட்டு இருந்தேன், என்னை என் கோத்தான்னு சொன்னான். வாவ் மைசன் நோத்தா சொல்லிட்டான். நாளைக்கே வஞ்ச வண்டி வர சொல்லு, எவ்வளோ பேமெண்ட்னா ஜிபே பண்ணிடுறேன். எவ்வளோ பேமெண்ட்? ஸ்கூல் ஃபீஸு மாதம் 25, வண்டி வாடகை 5000, பெடெக்ஸ் கழுவி விட ஆயாவுக்கு 3 ரூபா. ஓகே பே பண்ணிடுறேன், முடிச்சிடுறேன். 6 மாதம் கழிச்சு சொந்தக்காரன் வந்து கேட்பேன், மயன் என்ன பண்ணுறான்? இப்போ வந்து ஏ சொல்கிறான், ஏ சொல்கிறான், 1.75 லட்சம் செலவு பண்ணியிருக்கேன், ஏ சொல்கிறான், நல்லா நிறுத்தி சொல்கிறான். ஏ சொல்கிறதுக்கு 1.75 செலவு. மறுபடியும் 3 வருஷம் வச்சு கேட்பாங்க, இப்போ மயன் 7-8 லட்சம் செலவு, இப்போ இஜெட்டை தொடுறான். இது ஒரு படிப்பா? படிப்பு கிடையாது. நாங்கள்லாம் பள்ளிக்கூடம் போகும்போது அப்படியே நானாக தீச்சட்டி ஏந்தின மாதிரி தான் போவேன். எங்கள் வாத்தியாரெல்லாம் குண்டக மண்டக அடிப்பார்.
என்ன அடிச்சாரு?
படிக்கலடா முண்டை, என்னையே சொன்னான்டா.
சரி சொல்றா.
எங்கள் வாத்தியாரெல்லாம் ஒரு நாள் கம்பு இல்லை, பள்ளிக்கூடத்தை ஆண்டு விழாக்கு போட்டிருந்த கொட்டையை பிரிச்சுக்கிட்டு மூங்கிக்கம்பை தூக்கிட்டு அடித்தார். ஒரு நாளில் என்னை 3 மணி நேரம் அடித்தார். எதுக்கு அடிச்சியே, வீட்டு படம் எழுதிட்டேனே, நான் என்ன தப்பு செஞ்சேன், ஏன் ஏன் அடிச்சேன்னு கேட்டேன். பொண்டாட்டி இட்லிக்கு பொடி வைக்கலையா.
அதுக்கெல்லாம் உன்னை போட்டு அடிச்சாங்களா அண்ணே?
ஏ இதாவது பரவாயில்ல, டிப்பன் பாஸ் வைக்கிறதுக்கு ஒருத்தனை வெட்டியை விட்டாரா வாத்தியார். நான் மேலப்படாருன்னு ஒரு ஊர் நம்ம களிச்சேரி பக்கத்தில். அந்த ஊரில் வாத்தியார் வயக்காட்டுக்கு தண்ணி வாச்சி தண்ணி வாச்சி வாமடை அடைச்சி களை எடுத்து பாஸ் ஆனவன் தான்டா எம்கேஆர். சரியான படிப்பு ப்ரோ. நான் என் படிப்பு என்ன தெரியுமா? ஆறில் பாதியில் நின்றவன். நீ?
நான் 8ஆம் கிளாஸ் வரை போடலனே.
இங்கிலீஷ் தெரியுமா?
தெரியாது.
அதோட நம்ம கம்பெனியாக இருந்துக்கிறோம். தெரியும்னு சொன்னோம்னா மாட்டிக்கிறோம். இப்போ எல்லாத்துக்குமே கூகுள் இருக்குப்பா. முதல்லாம் ஒரு ஆளுக்கிட்ட அட்ரஸ் கேட்கணும்னா, ஏனே இந்த பொன்னமராவதிலேருந்து நேராக சிங்கம்புணரி போகிறதுக்கு எப்படி ரோடு, இப்படி நேராக போனீங்கன்னா நேராக ஒரு சீமக்கருவை வரும். அந்த சீமக்கருவை வெட்டி விட்டான்னு நக்கி திரிவாங்க. ஒரு பாலம் வரும், அங்கே பார்த்தா ஒரு சரலா குமிச்சு வச்சுருப்பாங்க. அங்கே ரெண்டு ஒம்பளைய மாடு மேய்க்குது, அதை தாண்டி அங்கிட்டு போகணும்னுவாங்க. இப்போ கூகுள், சிங்கம்புணரி போவது எப்படி, டுபுக், செகண்ட் லெஃப்ட் ரைட் இந்த டோர் 4 கிலோமீட்டர் அப்படின்னு சுற்றி சுற்றி கடைசியில் கொண்டு போய் சுடுகாட்டுக்கு விட்டுரும். சில பேர் சுடுகாட்டுக்கு போய் என்ன நீர்மலை எடுத்துக்கிட்டாங்க, எங்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் அந்த பொம்பளை எந்த காட்டு முட்டையும் தெரில, எதுக்கு எடுத்தாலும் 4 கிலோமீட்டர் தென் சிதன். திருப்பி ரிவர்ஸ் 400 கிலோமீட்டர் வரவும். அதே மாதிரி பொம்பளை ஆளுகள்லாம் சமைக்கிறதுக்கு நீங்கள் கவலையப்பட வேணாம். காளான் கூட்டு வைப்பது எப்படி,
டுபுக்,
கருவேப்பிலை உருவி போடுவது எப்படி,
டுபுக்,
புருஷனை பொழப்பது எப்படி, செரு பிஞ்சு வரும் அதுக்கு மாட்டுப்புக்கு வேணா மது பழக்கம் இந்த பாமர தமிழனுக்கு வேணா முன்னே பல போன குடி பழக்கம் வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே.
டுபுக்.
உன் ஆசை மனைவி உள்ள இந்த குடினால தெருவில் வாடுமே. நமக்கு வேணா மது பழக்கம் வேணா முன்னே குடி பழக்கம் வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே. உன் ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே. உன் ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே.
ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே.
10 வயசு புள்ள என் தங்க என் ஜாமி எங்க ஐயா.
10 வயசு உள்ளே என் தங்கம் என் சாமி எங்க ஐயா.
10 வயசு புள்ள பள்ளிக்கூடம் போற உள்ள சட்டை கிழிஞ்சு போச்சு வாங்கி தந்தியா.
Damn it.
சட்டை கிழிஞ்சு போச்சு வாங்கி தந்தியா.
Idiot.
பட்ட டாஸ்மாக் கடை குடியத்தான் நீ மறந்தாயா. பட்ட டாஸ்மாக்.